இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், பாடுகளின் நடுவுல, வேதனை நடுவுல, பிரச்சனை நடுவுல ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உன் ஜெபத்தை கர்த்தர் கனம் பண்ணுகிறவராக இருக்கிறார். உன்னை உன் சந்ததியும் கர்த்தர் உயர்த்துவார். உனக்கு முன்பு இருக்கிற எல்லா பாடுகளையும் கர்த்தர் மாற்றுவார் என்கிறவங்க கரங்களை தட்டி நம்பிக்கையோடு சொல்லுங்க, எனக்கு முன்பு இருக்கிற எல்லா பாடுகள் எல்லா வேதனைகளும் அவர் நீக்கி போடுவார். அடுத்த வேதம் சொல்லுது பாருங்க. சரி, வேதத்தை பரிசுத்தவான்களை வாசிக்கும் போது சங்கீதம் மூன்றாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம் சொல்லுது. சங்கீதம் மூன்றாவது, தாவீதுக்கு வாழ்க்கையில கர்த்தர் ராஜாவாய் அவனை உயர்த்தினார். அந்த தாவீது சொல்லுகிறார் பாருங்க, மூன்றாவது சங்கீதம் ஒன்றாவது வசனத்தை படிங்க.
கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள்.
போதும். கர்த்தாவே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார். எல்லாம் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. தாவீதை நினைச்சு பாருங்களேன், ராஜா இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் கர்த்தர் உயர்த்தினார். அந்த தாவீது சொல்லுகாரு, கர்த்தாவே எனக்கு என் சத்துருக்கள் எவ்வளவா பெருகி இருக்கிறாங்க ஆண்டவரே. இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளை நான் சொல்லுகிறேன், தாவீது நினைச்சு பாருங்க, நம்ம எல்லாம் தாவீதை முன்மாதிரியாவே இப்ப ஆண்டவரே ஆட்டு தொழுவத்திலிருந்து அவனை எடுத்து நீர் உயர்த்தி ஆசீர்வதித்தீரு ஆண்டவரே, தாவீதை போல என்ன ஆசீர்வதிங்க எல்லாம் நம்ம கேட்போம். தாவீதை ராஜாவா உயர்த்தி அந்த தாவீது வந்த வாழ்க்கையை தானே உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் வேதனையோடு சொல்லுகாரு, அப்சலோம் அவனுக்கு விரோதமா எழும்பி அவனை அழிக்க நினைக்கும் போது தாவீது வேதனையோடு சொல்லுகிறார், ஆண்டவரே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறாங்க. எத்தனை பேர் எனக்கு இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிறீங்க? காரணம் இல்லாம எனக்கு விரோதமா எழும்புகிறாங்களே ஆண்டவரே, காரணம் இல்லாம எனக்கு விரோதமாய். இன்னைக்கு நான் சொல்லுகிறது மனுஷர்களே இல்ல, உங்க வீட்டுல காரணம் சத்துருக்கள் எதிராக எழும்பி வேலை செய்கிற இடத்துல பலவிதமான சத்துருவின் கிரியை உன்னோடு போராடி கொண்டிருக்கலாம். நீ இருக்கிற வீட்டுல மனைவிக்கு விரோதமாய் பலவீனம் என்கிற சத்துரு போராடி கொண்டிருக்கலாம். நீ இருக்கிற வீட்டுல வறுமை என்கிற சத்துரு உனக்கு விரோதமாய் பெருகி போராடி கொண்டிருக்கலாம். உனக்கு வீட்டுல நான் சொல்லுகிறது ஒரு மனுஷர்களை மட்டுமல்ல, நீ இருக்கிற இடத்துல பல காரியங்கள்ல பிசாசாகிய சத்துரு உனக்கு விரோதமாய் போராடுறான். சங்கீதக்காரன் சொல்றான், எனக்கு விரோதமாய் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி நிற்கிறாங்க. நான் ஜெபிக்கிறேன், துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், இவ்வளவு சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் என்னென்ன விதங்களிலே எனக்கு எதிர்ப்பு இருக்கப்பா, என்னென்ன விதங்கள்ல எனக்கு விரோதமா எழும்புது ஆண்டவரே. எத்தனை பேர் நீங்க சொல்லுகிறீங்க? அடுத்து சொல்லுகார் பாருங்க, எழும்பி நிற்கிற சத்துரு எப்படிப்பட்டவனா, தாவீதுக்கு விரோதமா எழும்பி நிற்கிற சத்துரு எவ்வளவு எப்படிப்பட்டவன் சொல்லுகிறான். சங்கீதம் பதினெட்டாவது சங்கீதம் பதினேழாவது வசனத்தை படிங்க. சங்கீத புத்தகத்தில் பதினெட்டாவது சங்கீதம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் போது அவருக்கு விரோதமா நிற்கிற சத்துருக்கள் எப்படிப்பட்டவர் அவர் சொல்லுகிறார், படிங்க.
என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த
போதும். வசனம் சொல்லுது, என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த இந்த சத்துருக்கள். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. உண்மையா கரங்களை தூக்கி சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. சத்துரு, ஆண்டவரே சத்துரு எவ்வளவோ பெருகிட்டான். ஆனா இங்க ஆண்டவர் சங்கீதக்காரன் அடுத்து சொல்றாரு, என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் சத்துருக்களை கர்த்தர் எனக்கு கையில ஒப்பு கொடுப்பார். என்னிலும் அதிக பலவான்கள். எனக்கு எத்தனை பேர் சொல்லுகிறீங்க, கடன் எனக்கு இப்ப இருக்க நிலைமைக்கு நான் எத்தனை வருஷம் வேலை செய்தாலும் என் கடனை தீர்க்க முடியாது, என்னிலும் அதிக பலவானாகிய சத்துரு. ஆண்டவரே என் பிள்ளைக்கு நிலைமை, ஆண்டவரே என்ன ஆனாலும் அது சரியாகாது. நம்ம நம்ம சபையில நம்ம குடும்பங்கள்ல தீராத சில பாவத்தை தீர்ப்பது. நான் கடந்த நாள் இந்த வசனத்தை தியானிக்கும் போது நான் யோசித்தேன், எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பத்து நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு மாற்றம் வந்துடாதா? எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஒரு இருபது நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு மாற்றம் வந்துடாதா? கடைசியில ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துல அங்கிருந்தே சொல்லிவிட்ட வார்த்தை, நான் எத்தனையோ பார்த்திருக்கேன், இது போல ஒரு ஆளு திருந்தி போறது போல திருந்தாம போறதை நான் பார்க்கல. அந்த காரியத்துல கூட நாம் ஆராதிக்கிற கர்த்தர் அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராக தான் இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்பட. மனுஷனால கூடாது, தேவனால் கூடும். அப்போ என்னுடைய சத்துருக்கள் என்னை பார்க்கலும் பலம் பொருந்திய சத்துருக்கள். எத்தனை பேர் என்ன இந்த இடத்துல சொல்லுகிறீங்க, ஆண்டவரே எனக்கு விரோதமா நிற்கிறதை எனக்கு திராணியினால நான் ஜெயிச்சுக்கிட முடியாது. எனக்கு விரோதமா நிற்கிற சத்துரு நல்ல பணபலம் ஆண்டவரே, எனக்கு விரோதமா நிற்கிற சத்துரு நல்ல ஆள்படி உள்ளவன் ஆண்டவரே, எனக்கு விரோதமா நிற்கிற சத்துரு பல விதங்களில் மேல வசந்துட்டு கடன் என்னால ஒண்ணும் தீர்த்துக்கிட முடியாது, என் சரீரத்தில் இருக்கிற வியாதி என்ன மருந்தெடுத்தாலும் தீராது, என் குடும்பத்துல என் பிள்ளைக்கு காரியம் இப்படி ஆயிட்டு அதுல மாற்றமே வராது, முடிஞ்சுன்னு எல்லாம் சொல்லுகிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சத்துருவை தேவத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுடைய கரத்துல கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். நம்புகிறவங்க கரங்களை தட்டி, உன்னிலும் பலவானாய் நிற்கிற உன் சத்துருக்களை கர்த்தர் உன்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் உன் கையில ஒப்பு கொடுப்பார். ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பத்தார் கடந்த நாட்கள்ல பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நிறைய வழக்கு அந்த குடும்பத்துக்கு, ரெண்டு சொத்து பிரச்சனை, நிறைய வழக்கு, நிறைய கேஸ் தொடர்ந்து தொடர்ந்து பிள்ளைகளுக்கு வாழ்க்கையெல்லாம் பாழா போச்சு. அப்போ ஒரு நாள் சொல்லுகிறாங்க, பாஸ்டர் நான் இது மாதிரி நாங்க இங்க சும்மா இருப்போம் பாஸ்டர், ஏதாவது மாறி மாறி பேசுவோம், பார்ப்பான், நேரே வந்து ஏதாவது ஒரு சண்டை இழுப்பான், முன்ன நிற்கும் போது பிடிச்சு தள்ளுவான், நம்மவும் பிடிச்சு தள்ளுவோம். நேர ஸ்டேஷனுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க போகுதுக்கு முன்னாடி அங்க நம்ம போகுதுக்கு முன்னாடி நம்ம கம்ப்ளைண்ட் அங்க இருக்கு, ஒரு கேஸ். பிள்ளைகளுக்கு வாழ்க்கையெல்லாம் மண்ணு. நடந்த உண்மையை சொல்லுங்க ஒரு குடும்பத்துல. ஆனா ரட்சிக்கப்பட்ட குடும்பம், அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட்ட குடும்பம். அவங்க சொல்லுகிறாங்க, பாஸ்டர் நான் இங்க இருந்து போகிறதுக்கு முன்ன அவனுக்கு பெரியப்பாவுக்கு ஒரு முறையை சொன்னாங்க. அவர் காவல்துறையில ஒரு உயர்ந்த அதிகாரி. அவன் போன் பண்ணி உடனே சொல்லிடுவான் இது மாதிரி. அவன் சொன்ன உடனே எங்க காரியங்கள் எல்லாம் ஓகே பண்ணி, என்னால் அவனை எதிர்த்து நிற்கவே முடியல பாஸ்டர், என்னால் அவனை எதிர்த்து எங்களா என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையெல்லாம் போச்சு, இடத்தை வித்துட்டு நாங்க அந்த இடத்தை விட்டு வந்துட்டோம். பாஸ்டர் நல்லா சொன்னார், இரு இடத்தை வித்துட்டு என் பிள்ளைகளுக்கு லைஃப் அத்தனை வழக்கு அத்தனை காரியம், பிள்ளைகளுக்கு வாழ்க்கை மண்ணு, இடத்தையே வித்துட்டு இனி இந்த ஊரும் சொந்தக்காரனும் ஒண்ணு வேண்டாம், எல்லாம் விட்டுட்டு நான் வெளியூருக்கு வந்துட்டேன். அவர் சொல்லு, அந்த குடும்பம் சொல்லுது பாருங்க, இன்னைக்கு அவன் இருந்த இடம் அவனுக்கு சொந்தம் இல்லை. இன்னைக்கு அந்த இடமெல்லாம் பாழாய் கிடக்கு. கர்த்தர் என்னையும் சந்ததியை உயர்த்தி கர்த்தர் கரங்களை தட்டி ஆண்டவரை இன்னைக்கு அந்த குடும்பம் உயிரோடு இருக்கு, அலைய மண்டபம் பக்கத்துல உயிரோடு இருக்கிறாங்க. நான் ஏன் இந்த காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன்? என்னிலும் பலவானாகிய சத்துரு எனக்கு விரோதமாய் போராடுங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ சும்மா இரு, நான் உனக்காய் யுத்தம் பண்ணுவேன், நான் உனக்காய். ஆண்டவர் ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் தந்த வசனத்தை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். எத்தனை பேர் இன்றைக்கு இந்த சூழ்நிலை நடுவில் வந்திருக்கிறீங்க? எத்தனை பேர் ஆண்டவரே என்னிலும் பலவானாகிய சத்துரு, வீட்டை கட்டணும்னு நினைக்கிறேன், பலவானாகிய சத்துரு நஷ்டத்தை உண்டாக்கி வீட்டை கட்ட முடியல. ஒரு இடத்தை வாங்கணும்னு நினைக்கிறேன், பலவானாகிய சத்துரு எழுந்து நின்று அந்த இடத்தை வாங்க முடியாம ஆக்கிட்டான். ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கலாம்னு நினைக்கிறேன், பலவானாகிய சத்துரு தொழிலை தொடங்க விடல. குடும்பத்தில் எப்படியாவது சமாதானமா இருக்குன்னு நினைக்கிறேன், பலவானாகிய சத்துரு சண்டையை கொண்டு வருகிறான். ஆனா ஆண்டவர் சொல்லுங்க பாருங்க, பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அவனுடைய ஒரு பொருளை நம்ம கொள்ளையா கொள்ளையாடி எடுக்க முடியும். இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினால சொல்லுகிறேன், தேவ பிள்ளைகள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, எந்த சத்துரு உங்களுக்கு மேலாக நின்று கொண்டிருக்கிறானோ ஆண்டவர் சொல்கிறார் இந்த வசனத்திலிருந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளை, நீ கலங்கவும் சோர்ந்து போகவும் கூடாது, கர்த்தர்ல உறுதியாய் நிற்பாய் என்றால் உனக்கு முன்பு நிற்கிற சத்துருவை கர்த்தர் துரத்துவார். நம்புகிறவங்க கரங்களை தட்டி, உனக்கு முன்பு நிற்கிற சத்துருவை என் தேவன் துரத்துவார். உனக்கு முன்பாக இருக்கிற சத்துருவை கர்த்தர் அகற்ற வல்லமை உள்ளவர். வசனம் நிறைய இருக்குது வேதத்தை வாசிக்கும் போது. ஆனா இந்த சத்துருக்களுக்கு முன்பாய் ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? சங்கீதம் இருபத்தி மூணாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை படிங்க, நமக்கு தெரிஞ்ச வசனம். சங்கீதம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம்.
என் என் ச- என் சத்துரு
சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் தெரிந்து கொண்டவர்களுக்கு என்ன செய்கிறாராம் பாருங்க.
என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர்.
என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி.
என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
எல்லாரும் அப்படியே கரங்களை தட்டி, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழியும். அப்ப நான் ஏன் சொல்லுகிறேன், இவ்வளவு சத்துரு ஒன்னை விட்டு உன் குடும்பத்துல பலன் கொண்டு வேலையில கையின் பிரயாசங்கள்ல பிள்ளைங்க காரியத்துல கணவனுக்கு காரியத்துல எதுல நின்னாலும் ஆண்டவர் சொல்லுகாரு பாருங்க, அந்த சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி கர்த்தர் உயர்த்துவார். நம்புகிறீங்களா? எத்தனை பேர் நம்புகிறீங்க? இந்த உலகத்துல இருப்பவனை பார்க்கிற உலகத்துல இருக்கிற அத்தனை பலத்தை பார்க்கலும் எனக்குள்ள இருக்கிற கர்த்தருடைய வல்லமையும் பலனும் பெரியது என்பதை எத்தனை பேர் சொல்லுகிறீங்க? ஒரு நாள் சென்னையில் நான் பைபிள் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பாஸ்டர் எங்களுக்கு பாடம் எடுப்பார். அவருக்கு வாழ்க்கையில் அவர் நிறைய கன்வென்ஷனுக்கெல்லாம் பிரசங்கம் பண்ண போவார். அவரை தெரியாத ஆட்கள் இல்லை, நிறைய பேருக்கு இடிமுழக்கம் அவருக்கு பேர். அவரை தெரியாத பட்டம் அவருக்கு கொடுத்துட்டு அவரை தெரியாத ஆள் இல்லை. அவர் ஒரு நாள் சாட்சி சொல்லும்போது சொன்னார், ஆண்டவருக்கு சமூகத்தில் ஆண்டவரை என்னை ஊழியத்தில் பயன்படுத்தும் பயன்படுத்தும் பயன்படுத்துன்னு கேட்பார்.
ஒரு நாள் ஆண்டவர் ஏதோ ஒரு கூட்டத்தில் பிரசங்கம் பண்ணது அப்படி எப்படி போமா. ஒரு நாள் ஆண்டவர் அவரை ரொம்ப உயர்த்திட்டார். எப்படி உயர்த்தினார் தெரியுமா? ஒரு நாள் ஒரு வீட்டில் போய் ஜெபம் பண்ணிக்கிட்டு பஸ்ஸில் வந்துட்டு இருந்தார். பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போது தாம்பரம் பக்கத்தில் பயங்கர டிராஃபிக் ஜாம், பயங்கரமான வாகன நெருக்கடி. அப்போ இவர் பஸ்ஸுக்குள்ளே இருக்கார். பஸ் எல்லாம் முன்னையும் போகாது பின்னையும் போகாது. இவர் உள்ள உட்காந்து சோத்திரம் பண்ணிட்டே இருந்தார். அப்போ ஆட்கள் சொன்னாலும் என்னன்னு தெரியல. அந்த டைம்ல சென்னையில எல்லாம் ஒரு பஸ் இதாயிட்டு இருந்ததுன்னா மணி நேரங்கள் இதாயிரும், இப்பவுமே கஷ்டம். அப்போ அதால சொன்னாங்களாம் என்னன்னு தெரியலையே அப்படின்னு. ஒரு நாள் இவர் ஜெபம் பண்ணிட்டே இருந்தார். அடுத்த ஒரு இடத்துக்கு போகணும். அப்போ ஆண்டவர் இவர்கிட்ட சொன்னாரா, நீ இறங்கி முன்ன நட. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நீ இறங்கி முன்ன நட. இவர் அந்த அப்படியே இருந்தாராம். சரி, இல்லை நீ இறங்கி நட. அந்த இவர் படப்படா கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தாரு, முடியல. பைபிளை தூக்கிட்டு இறங்கி கீழே நடந்தார். நடந்து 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 போனா அங்க ஒரு பெரிய யுத்தம் நடந்துட்டு இருக்கு. வண்டியெல்லாம் ரெண்டு பக்கம் நிக்கு. ஒருத்தன் நடு ரோட்டில் கையில ஒரு பெரிய கல்லையும் வச்சுக்கிட்டு அப்படி நின்றுட்டு இருக்கான். கல் ஒரு கையில கல், ஒரு கையில வெட்டு கத்தி வச்சுட்டு அப்படி நிற்கான். போலீஸ் சுத்தி நிக்குது. இதுல ஒரு போலீஸ் அதிகாரி துப்பாக்கி எடுக்காரு. சுற்றுவேன் சுற்றுவேன், கீழே கல்லையும் வெட்டத்தையும் போடல போடுறேன்னு தானே அவன் போடுறது போல இல்லை, அவன் வெட்டுவேன் எறிவேன். ஏகப்பட்ட போலீஸ் சுத்தி நின்றுட்டு இருக்கு. இவர் போய் பார்த்தாராம். பார்க்கும்போது ஆண்டவர் இருந்தாராம், நீ அவன்கிட்ட போ. சத்தமா சொல்லுங்கிற ஹல்லேலூயா. நீ அவன் எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க. போலீஸ் துப்பாக்கிக்கே அவன் பயப்படலை, போலீஸ் சுடப்படாது இல்லையா, ஆனாலும் அவன் அப்படியாவது போட்டுருவான். அவன் நடு ரோட்ல பகலம், பயங்கரமான ரகலை. இவர் ஆண்டவர் சொன்னாரா, நீ கிட்ட போன். இவர்கிட்ட ஆண்டவரே போலீஸார எல்லாரையும் விரட்டான், எல்லாரும் பயந்து நிற்காவ, நீ கிட்ட போ. அப்ப இவரு ஆண்டவரே நான் எப்படி, நீ போ, நான் சொல்ல இல்லை. இவர் கிட்ட போன போலீஸார ஏ சாவாத அப்படின்னு சொல்லி, ஏ சாவாத தள்ளி இல்லை, அவன் யாவனை மேலே விழுந்து கொல்லலான் இருக்கா, நாங்க துப்பாக்கியே பயப்படலாம். அந்த இவர் சொன்னாராம், ஒரு நிமிஷம் நில்லுங்க சார், ஒரு நிமிஷம் நில்லுங்க சார் அப்படின்னு. ஒரு அவன் நீ வா நீ வா நீ வா அப்படி. பிசாசு சில நேரம் அப்படிதான், நம்ம நெருங்க நேரம். இங்க எத்தனை இடத்தை கொண்டு போட்டு ஜோமனத்துல பார்த்தேன், ஒண்ணு என்கிட்ட சொல்லுது, பாத்துக்கா நீ வா, என்கிட்ட தானே விளையாடுக, ஒன்னு நான் சோதியை முடிச்சு தரேன். இது போல அது சொல்லு, நீ வா நீ வா. ஒரு நாள் போலீஸ் இந்த தீத்துருவா, நீ ஒதுங்கி நில்லு. அந்த இவர் தானே சும்மா இருங்க சார் ஒரு அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது நான் சார் நான் இயேசுவின் நாமத்தினால உனக்கு கட்டளை இடு, கல்லை கீழே போடு. அப்படியே கல்லை கீழே போட கர்த்தர் செய்தார். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை வெட்டத்தை கீழே போடு, போட்டாங்க கீழே, முழங்கால் போடு இயேசுவின் நாமத்தை. எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க. போலீஸை படபடா போலீஸ் துப்பாக்கி உள்ள வச்சுட்டு ஐயோ. இது இந்த சம்பவம் என்னன்னா, சாதா அவன் காட்டியிருந்தா துப்பாக்கி ஓடி இருப்பான், உள்ள இருந்தா ஆளு வேற. சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. முழங்கால போட்டு ரோட்டில் முழங்கால் இவர் ஜோமனி. அதுல இருந்து இடி முழக்கம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாரு. சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அப்ப நான் ஏன் இதை சொல்லுகிறேன், தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைய பேர் ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் சத்துருக்களுக்கு முன்பாக. நான் முதல்ல சொன்னதை ஒருக்கா கூட சொல்லுவேன், ஆண்டவரே இந்த சத்துருக்கெல்லாம் இப்படி நிற்காங்களே, அவன் உயிரோடு இருக்கணும், நமக்கு எதிராக செயல்படுவான் சாவணன்னு ஒரு நாளும் ஜெபம் பண்ணக்கூடாது. அவனுக்கு முன்பு நாம் ஆராதிக்கிற கர்த்தர் யார் என்பதை காட்டணும். அதுதான் கர்த்தர் நம்ம ஜீவனோடு வைத்திருக்கிறார்.
யோபு நல்ல பணக்காரனா வசதியா இருந்தான். அவனுக்கு நிறைய நண்பர்கள், பணக்கார நண்பர்கள் இருந்தாங்க. யோபை பார்க்க வராங்க, எல்லாரும் யோபை போட்டு குறை சொல்லுவாங்க, நீ செய்த பாவம், நீ செய்த அக்கிரமம். ஆனா ஆண்டவர் யோபை கொல்லல, உயிரோட வச்சிருந்தாரு. அவனுளையும் கொல்லல. ஆனா வசனம் சொல்லுது, அந்த மனுஷன் எல்லாம் காணத்தக்கதாய் யோபை இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து கர்த்தர் உயர்த்த. நம்மளை குறை சொல்லுவன் சொல்லிக்கிட்டே இருக்கட்டு, நமக்கு விரோதமாய் செயல்பட செயல்பட்டுட்டே இருக்கட்டு, நமக்கு விரோதமாய் செய்யவன் செய்துகிட்டே இருக்கட்டு, கர்த்தர் அவனை உயிரோடு வச்சிருக்கணும். ஆராதிக்கிற நமக்குள்ள மட்டும் ஒரு எண்ணம் இருக்கணும், உன்னை ஏன் உயிரோட நம்ம போகும்போது எதிராளி நம்மளை பார்க்கற அப்படி தலையை தூக்கானா நீங்க நினைச்சு தலை இல்லை, நீ இனி கையும் தூக்கு, ஒன்னே ஆண்டவர் இன்னும் பலம் தந்து வச்சிருக்கட்டு. ஒண்ணு மட்டும் நமக்கு இருதயத்துல தெரியணும், ஒரு நாள் நான் ஆராதிக்கிற கர்த்தர் யார் என்பதை உனக்கம் என்ன காண கர்த்தர் செய்வார். நம்புகிறவங்க கரங்களை தட்டி. எத்தனை பேர் பிசாசு உன் குடும்பத்துக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறான், சத்துரு உனக்கு குடும்பத்துக்கு விரோதமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறான், அந்தகார வல்லமை உனக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறான். இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், ஒரு நாள் உனக்குள் இருக்கிற கர்த்தர் யார் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தும் பொழுது கர்த்தருடைய நாமத்தினாலே சத்துரு வெட்கப்படுவான். உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி கர்த்தர் உயர்த்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்போ ஆண்டவர் சத்துருக்களை உனக்கு முன்பாக துரத்துவார். அப்ப ஆண்டவர் துரத்தணும்னா வசனம் தெளிவா சொல்லுது பாருங்க, ஆண்டவர் அவன் கண்கள் உன் முகத்திற்கு முன்பாக இருந்து உன் சத்துருக்களை உன் முகத்திற்கு முன்பாக துரத்தி விடுவதற்கு. அடுத்த வசனம் அதே வார்த்தையில சொல்லுறாரு, உபாகமம் ஆறுல பத்தொன்பதுல ஆண்டவர் சொல்றார், நீ கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமா இருக்கிறதை செய்வாயாக. எல்லாரும் சத்தமா சொல்லுங்க ஆமென். இந்த ஒரு வசனத்தை மட்டும் ஞாபகப்படுத்தி நான் இப்ப நான் உங்களுக்கு முடிக்கும்படி விரும்புகிறேன். வசனம் சொல்லுது, ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, அந்த சத்துருவை துரத்தணும்னா உனக்கு முன்பாய் நிற்கிற, உன் முகத்திற்கு முன்பாய் நிற்கிற இந்த சத்துருவ சத்துருவை துரத்தி விடணும்னா ஆண்டவர் சொல்லுவாரு, நீ கர்த்தருடைய பார்வையில செம்மையும் நன்மையுமானதை செய்யணும். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. செம்மையும் நன்மையுமாய். வசனம் சொல்லுது, மனுஷர்களுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரணம். எல்லாரும் ஆமென் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. மனுஷனுக்கு செவ்வாயாய் தோன்றுகிற, இன்னைக்கு நிறைய மனுஷனுக்கு பாருங்க, சிலது நான் செய்வது சரின்னு சொல்லுவாங்க, நான் செய்வதுதான் சரி, நான் பேசுவதுதான் சரி. மனுஷனுக்கு செவ்வாயாய் தோன்றுகிற அநேக வழிகள் உண்டு. இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தெய்வ ஜனமே, ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து வசனத்திலிருந்து உனக்கு சொல்லுகிறேன், நான் போகிற வழி ஒருவேளை எனக்கு செவ்வாயா இருக்கலாம், தேவனுக்கு பிரியமானதா அதை பார்த்துக் கொள்ளணும். சவுலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், குறிப்பிட்ட தேசத்துக்கு போ, என் ஜனங்கள் வரும்போது யுத்தத்துக்கு நின்னா அவன்ல ஒருத்தனை மீதி வைக்காத, எல்லாரையும் கொன்று போடு, ஜீவனோடு விடாத. போனா யுத்தம் பண்ணுனா எல்லாவற்றையும் அழித்தான். ஆனா அங்க உள்ள ஜீவன்கள் எல்லாம் மிருக ஜீவன்கள், கொழுப்பான மிருக ஜீவன்களை பிடிச்சிட்டு வந்துட்டான். சாமுவேல் வாராரு, சாமுவேல் கேட்காரு, நீ தேவன் செய்ததெல்லாம் சொன்னி செய்தியா? ஆண்டவர் சொன்னதெல்லாம் செய்துட்டேன். என் காதுகளில் ஆடு மாடுகளுக்கு சத்தம் கேட்குது. உடனே அவன் சொல்லுவான் பாருங்க, நான் ஆண்டவர் செய்த சொன்னதெல்லாம் செய்தேன், எனக்கு மனசுக்கு செவ்வையாய் தோன்றுச்சு. இந்த கொழுப்பான ஆடு மாடுகளை கொண்டு வந்து என் ஆண்டவருக்கு பலி செலுத்தும்படி உயிரோடு கொண்டு வந்தான். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, அழிச்சு போடு. அன்னைக்கு தான் சவுல பா சவுல பார்த்து ஆண்டவர் சொல்லுகாரு, உன்னை நாம் தெரிந்து கொண்டது நிமித்தம் கீழ்ப்படியாததினால் வேதனைப்படுகிறேன். சப்தமா சொல்லுங்கள் ஹல்லேலூயா. என்னை மனுஷர்களுக்கு சில காரியம் செவ்வையாய் தோன்றும், ஆனா அதுக்கு முடிவு வேதனை. சில காரியம் நம்ம கோபத்துல சில காரியத்தை முடிவெடுப்போம். நம்ம நினைப்போம், ஏன் இதுல என்ன தப்பு, இதை செய்யறதுல என்ன தப்பு, இதுல நியாயம் இருக்கு இல்லையா, இது உண்மைதானே. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சவுலுக்கு வாழ்க்கையிலும் அவனுக்கு செம்மையா தான் இருந்து பலி செலுத்த மாடை தானே கொண்டு வந்தோம், அது ஆண்டவருக்கு தானே கொண்டு வந்தோம், நமக்கு கொண்டு வரலையே. ஆனா ஆண்டவர் சொல்லுவாரு, நீ எனக்கு கொண்டு வந்தாலும் சரி, நான் அதை விருப்பப்படல, பிரியப்படல. காரணம், அதை அழித்து போட நான் உனக்கு சொன்னேன். அப்போ செம்மையாய் நன்மையாய் கர்த்தருடைய பார்வையில எது இருக்கு? எத்தனை பேர் அறிந்து கொள்ள விரும்ப கரங்களை தட்டி, செம்மையாய் நீ ஆண்டவருக்கு பார்வையில இருந்தால் ஒரு சத்துருவை கர்த்தர் உன்னை விட்டு துரத்துவார். வசனத்தை மட்டும் படிங்க. சங்கீதம் நூற்றி நாற்பதாவது சங்கீதத்துல பதிமூணாவது வசனம். ஆண்டவர் செம்மையான காரியம் என்று எதை சொல்கிறார் பாருங்க. நூற்றி நாற்பதாவது சங்கீதத்துல பதிமூணாவது வசனத்தை படிங்க. ஹல்லேலூயா.
நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள்,
நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள்,
செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள்.
செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ண. எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. கவனமா இந்த வசனத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சத்துருவை உன் முகத்திற்கு முன்னின்று துரத்தி விட நீ செய்ய வேண்டிய காரியம் என் பார்வையில செம்மையும் நன்மையுமாயிரு. இங்க நம்ம பார்க்கிறோம், செம்மையாய் நடக்கிற ஒரு மனுஷன் எப்படி இருப்பான் பைபிள் சொல்லுது, நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்திலே வாசம் பண்ணுவார்கள். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய சமூகம்னா என்ன? ஆண்டவர் செம்மையானவன் எங்க இருப்பானா? செம்மையாய் கர்த்தருடைய பார்வையில செம்மையானவன் ஆண்டவர் யாரு சொல்லுகிறாரு? வசனம் சொல்லுது, செம்மையானவன் உம்முடைய சமூகத்திலே வாசம் பண்ணுவான். அப்படி என்றால் ஆண்டவருக்கு சமூகம் என்பது நம்ம வீட்டில் ஜெபிக்கும் போது ஆண்டவருக்கு சமூகம், அவருக்கு பிரசன்னம் வரும். ஆலயத்தில் ஜெபிக்கும் போது அவருடைய பிரசன்னம் வரும். தனியா ஜெபிக்கும் போது அவருடைய பிரசன்னம் சமூகம் வரும். ஆனா ஆண்டவருடைய சமூகம் என்று வேதம் எதை சொல்லுது தெரியுமா? செம்மையானவர்கள் உம்முடைய சமூகத்திலே வாசம் பண்ணுவார்கள் என்று சொல்லி இருக்கிறது. அப்ப ஒரு தேவனுடைய பிள்ளை சத்துரு துரத்தப்படணும்னா அவருடைய சமூகம் என்று வேதம் எதை சொல்லுதுன்னா, பூமியின் எல்லைகள் எல்லாம்
பூமியின் எல்லையெல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும்.
நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. பூமியின் எல்லைகள் எல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும்.
ஜாதிகளுடைய சந்ததிகளெல்லாம் உமது சமூகத்தில் தொழுது கொள்ளும்.
நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. ஜாதிகளுடைய சந்ததிகள் எல்லாம்
கர்த்தருடைய சமூகத்தில் தொழு தொழுது
உமது சமூகத்தில் தொழுது கொள்ளும். கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், தேவ சமூகம் என்பது எது தெரியுமா?
அவரை தொழுது கொள்ளுகிற இடம்தான் கர்த்தருடைய சமூகம். இன்றைக்கு இந்த வார்த்தை இருக்கிறது, ஆண்டவரை செம்மையானவர்கள் உம்முடைய சமூகத்தில் வாசமாயிருப்பார்களாக. அப்ப நான் என்ன சொல்லுகிறேன், ஆண்டவர் உனக்கு முன்பு இருக்கக்கூடிய சத்துருவை துரத்தணும்னா, உனக்கு முன்பாய் நிற்கிற உன் முகத்திற்கு முன்பாய் நின்று போராடி கொண்டிருக்கிற மனுஷ சத்துருவை நான் சொல்லல, பிசாசாகிய எந்த ரூபத்தில் உன் குடும்பத்துக்கு விரோதமாய் சத்துரு போராடினாலும் அவனை துரத்தி உனக்கு ஜெயம் தரணும்னா கர்த்தருடைய சமூகமாகி அவருடைய தொழுது கொள்ளுகிற அவருடைய சமூகத்தில் நீ வந்து கர்த்தரை ஆராதிப்பதை தேவன் விரும்புகிறார். இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கையை பாருங்க, ஞானஸ்நானம் எடுப்போம், சபையில வங்கத்தினராக இருப்போம், தொழுது கொள்ளுகிற அனுபவத்துல குறைவுபட்டவர்களாக இருப்போம். தொழுது கொள்ளுகிற அனுபவம். ஆண்டவர் எப்படி சத்துருவை துரத்த முடியும்? ஆண்டவரே என் சத்துரு மாறணும், என் போராட்டம் மாறணும். ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் சத்துரு என் கண்களுக்கு முன்பு நீ உன் செம்மையும் உண்மையுமாயிரு, நன்மையுமாய் செய். அப்ப ஆண்டவர் யாரு நன்மை செவ்வையானவன் யார்? கர்த்தருடைய சமூகத்தில் தொழுது கொள்ளுகிறவன் தான் கர்த்தருடைய பார்வையில செவ்வையானவன். இன்னைக்கு இந்த இடத்துல இந்த வார்த்தை கேட்கிற நமக்கு ஆண்டவர் இந்த புதிய மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையில சொல்லுகிறார், எந்த ஒரு மனுஷன் கர்த்தரை தொழுது கொள்ளுவதில் அவருக்குரிய நாமத்தை உண்மையா ஏற்று செய்கிறானோ அவனை கர்த்தர் அவனுக்கு முன்பு நிற்கிற சத்துருவை கர்த்தர் துரத்தி போடுவார். இன்னைக்கு சத்துரு மாறணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். உன் முகத்துக்கு முன்பு நிற்கிற சத்துரு மாறணுமா? எனக்கு உன் முகத்துக்கு முன்பு போராடி கொண்டிருக்கிற உன் குடும்பத்தில் போராடுகிற சத்துரு மாறணுமா? அவரை தொழுது கொள்ளணும், ஆண்டவரை தொழுது கொள்ளணும். இவ்வளவு ஆண்ட வசனம் சொல்லுது, அவரை தொழுது கொள்ளும் பொழுதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளும் பொழுதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாக இருக்கிறார். எனக்கு எத்தனை பேருக்கு வாழ்க்கையில் அவரை தொழுது கொள்ளுகிற அனுபவம் இருக்கு? புதன்கிழமை கூட்டம் இருக்கு, வீட்டுல சும்மா தான் இருப்போம், வரமாட்டோம். சத்துரு மாறணும். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை இருக்கு, வீட்டுல சும்மா தான் இருப்போம், வரமாட்டோம். ஆனா சத்துரு மாறணும். சனிக்கிழமை உபவாச ஜெபம் இருக்கு, ஆனா தொழுது கொள்ள நான் வரமாட்டேன். எப்படி நம்ம கேட்க முடியும்? எப்படி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க முடியும்? கர்த்தர் சபைக்கு சொல்லுகிற காரியத்தை நான் சொல்லுகிறேன். எப்படி ஆண்டவர் கிரியை நீங்க சொல்லுவீங்க, நான் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவர் கிரியை செய்யணும்னா நான் சில மற்றவர்களை போல அல்ல. சௌர குமார் அவங்க இருக்கிறாங்க, அவரெல்லாம் ஒரு ஆளுக்கு ஜெபம் பண்ணதுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க வசனத்தை சொல்லி கொடுப்பார். இதெல்லாம் செய்தியானா உனக்காண்டி ஜெபம் பண்ணு, இல்லைன்னா உனக்கு ஜெபம் பண்ணி பிரயோஜனம் போன்னு சொல்லிடுவார். நான் எத்தனை நாள் அவர் இப்படி செய்யதை நான் கேட்டிருக்கேன் தெரியுமா? நான் பிறகு அவர்கிட்ட சொல்லுவேன், பிரதர் என்ன தானே இருக்காரு கேளுங்க. அப்படி இல்லைன்னா வசனத்தை கொடுத்து ஜெபம் பண்ணா பிரயோஜனம் இல்லைன்னா அவனுக்காண்டி நம்ம என்னத்துக்கு நேரம் எடுத்து ஜெபம் பண்ண, ஆண்டவர் அவனை பார்க்கட்டு. நான் ஏன் இதை நான் அப்படி நான் சரி ஆன்னு சொல்லிட்டு போயிடுவேன். நம்ம நான் ஏன் இதை சொல்லுகிறேன்? இன்றைக்கு வசனம் சொல்லுது தொழுது கொள்ளாம. இப்ப நம்ம சபைக்குள்ள தான் இருக்கிறாங்க, வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் கூட்டத்துக்கு வர்றதற்கு அனுமதி தெரியுமா உங்களுக்கு? இதே சபைக்குள்ள இருக்கிறாங்க, வாரத்துல ஒரு நாள் மட்டும். வியாழக்கிழமை வந்தா ஞாயிற்றுக்கிழமை போகக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை வந்தா இடநாள். அவங்க வாஞ்சையோடு, பாஸ்டர் எனக்கு ஒரு ஆண்டவர் ஆராதிக்க ஒரு விடுதலை கிடைச்சிடணும் பாஸ்டர். நமக்கு ஆண்டவர் எவ்வளவு தருணத்தை தந்திருக்கிறார்.
எவ்வளவு நேரம் பிரச்சனை இருக்கத்துல பாஸ்டரை இருக்க விட மாட்டோம். பாஸ்டர் என்னைக்கு உபவாச ஜெபம், பாஸ்டர் என்னைக்கு ஆராதனை, பாஸ்டர் என்னைக்கு கூட்டம், கொஞ்சம் எல்லாம் நார்மல் ஆயிட்டா அதுக்கப்புறம் கூட்டம் உண்டு. இது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் வரும். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், சத்துரு துரத்தப்படணும்னா சபருக்க சமூகத்துல தொழுது கொள்ளுகிற அனுபவத்துல உண்மையா இருக்கணும். தொழுது கொள்ளுகிற அனுபவம். வசனத்தை நம்ம வாசிக்கும் போது நேரமான நாள முடிக்கிறேன். தேவ ஜனமே, அவருடைய சமூகத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்தில் வாசமா இருக்கிற பாக்கியவான்கள், அவருடைய வீட்டின் நன்மையினால் ஆண்டவர் அவர்களை திருப்தியாக்குவார். அநேக நன்மைகள் அவருக்கு வீட்டில் இருக்கு. விடுதலை வேணும். இன்னைக்கு நமக்கு இன்னும் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு வைங்களேன், இருதயத்துல பிரச்சனை இருக்கு, இன்னும் மருத்துவமனையில போனா அங்க போனா நிச்சயமா குணமாகும். இங்க இருந்துட்டு போன் பண்ணிக்கிட்டு நம்ம சும்மா இருந்துகிட்டு, சார் டாக்டர் எனக்கு மூச்சு இழுத்து விடும்போது படபடான் இருக்கு சொன்னா அவர் சொல்லாரு அப்படிதான் இருக்கும், போகணும். அவங்க என்னென்ன டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்களோ எல்லாம் எடுக்கணும், என்னென்ன மருந்து தாரானோ எல்லாம் மருந்தையும் சாப்பிடணும். குணமாகலன்னா அவன்கிட்ட போய் கேட்கலாம், அவர்கிட்ட போய் கேட்கலாம், எப்படி நான் மருந்து வாங்குறேன் எல்லாம் பண்ணேன், நீ ஒரு மாற்றம் இல்லையே. இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் இப்படிதான், பாஸ்டர் என்ன பிரச்சனை, வரணும், ஆண்டவர் சமூகத்துல தொழுது கொள்ளணும். அங்க இருந்து கேட்க யாருக்கு செய்வார் தெரியுமா? நான் பார்த்திருக்கிறேன் எத்தனையோ பேர் ஆண்டவர் அறியாம வீட்டில இருந்து திடீர்னு நம்ம பிரசங்கத்தை பார்த்துட்டு கூப்பிடுவாங்க, பாஸ்டர் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு ஜெபம் பண்ணுங்க. நான் டகார்னு, அது ஒருவேளை ஒரு நாள் மறக்க முடியாத ஒரு காரியம். சாவு வீட்டுக்குள்ள இருக்க ஒருத்தர் பிரசங்கம் பார்த்துட்டு டிவியில பார்த்துட்டு போன் பண்ணாரு, ஒரு மரண வீட்டுக்குள்ள, பாஸ்டர் ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணிருங்க. அந்த மரண வீட்டை பையன் அப்படி போன எடுத்துட்டு வெளியில வந்து, ஆண்டவரே நம்முடைய மகன் என்ன பிரச்சனையில் இருக்காரு, ஒரு அற்புதத்தை செய்யும். மத்தியானம் பன்னிரெண்டு பதினெண்டு முக்காலுக்கு மரண வீடு, பாஸ்டர் கூட இருக்கேன். மூணு மணிக்கு அடுத்த போன் வருது, அடக்கம் எல்லாம் முடிஞ்சு நான் வந்துட்டு இருக்கேன், அடுத்த போன் வருது, பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உடனே அற்புதத்தை செய்துட்டாரு. நான் அந்த பரவாயில்ல ஆண்டவரே, நானே அந்த மரண வீட்டில் ரெண்டு மூணு வார்த்தை சொல்லி தானே ஜெபம் பண்ணேன், அதுக்குள்ள நீர் அற்புதம் செய்துட்டு. அப்பதான் ஆண்டவர் எனக்கு உணர்த்தாரு, அவன் இயேசு அறியாத அவன் சுப்பிரமணி, அவனுக்கு நான் செய்வேன். இயேசு அடியானா இருக்கவன் கர்த்தருக்கு சமூகத்தில் காத்திருக்கலைன்னா நீ மணிக்கூர் ஜெபம் பண்ணாலும் நான் செய்ய மாட்டேன். தகுதி தகுதி ஆண்டவர் அங்க வந்த உடனே நடக்குது. இன்னைக்கு நிறைய பேர் இங்க காத்திருக்கோம், வந்த உடனே வந்த புதுசுல பாஸ்டர் ஜெபம் பண்ணா உடனே அற்புதம், வந்த புதுசுல சபையார் ஜெபம் பண்ணா ஏன் இன்னைக்கு நடக்கல? உனக்கு இத்தனை அற்புதம் செய்து நீ ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவி பெற்று தேவ பிள்ளையா சபைக்குள்ள வந்த பிறகு அதுக்கப்புறம் ஆராதனையா, இன்னைக்கு இல்லைன்னா அடுத்த புதன், இந்த சனி இல்லைன்னா அடுத்த சனி, இந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், உன் சத்ரு உன் முகத்துக்கு முன்பு துரத்தப்படணும். நான் இன்னைக்கு உன்னை துக்கப்படுத்திக் கொண்டிருக்கிற, உன்னை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிற சத்ருவன் துற முகத்தை விட்டு துரத்தப்படணும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேவனை தொழுது கொள்ளுவாய் என்றால், தேவ சமூகத்தில் நீ வருவாசமா இருப்பாய் என்றால், ஆண்டவர் எதை வாரதும் போறதும் அல்ல, ஆண்டவர்கள் சமூகத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆண்டவரை தொழுது கொண்டு வாசமா இருக்கிற அனுபவம் உனக்குள் இருக்கும் என்றால் உன் சத்ருவை கர்த்தர் உன் முகத்துக்கு முன்பாய் துரத்துவார். எல்லாரும் அப்படி எழுந்து நிற்போம், எல்லாரும் அப்படி எழுந்து நிற்போம். அந்த வசனத்துக்கு மட்டும் ஒப்பு கொடுங்க. எத்தனை பேருக்கு குடும்பத்துல, எத்தனை பேருக்கு வாழ்க்கையில எத்தனை சத்துருவின் கிரியை உம்முடைய சமூகத்தில் வாசமா இருக்கிறவர்கள், தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட நாட்கள் அதிகாலையில நாலு மணிக்கு எழும்பி அவருக்கு சமூகத்துல வாசமா இருந்தியே, வீட்டுல நாலு மணிக்கு அதிகாலையில எழுந்து ஜெபம் பண்ணினியே, உம்முடைய சமூகத்தில் வாசமா இருக்கிறவர்கள் பாக்கியவான். ஆண்டவரே, அவர்கள் செம்மையானவர்கள் வாசமா இருப்பார்கள். உம்முடைய ஆண்டவரே, செம்மையானவர்கள் உம்முடைய சமூகத்தில் வாசமா இருப்பாங்க. இரவு நேரம் பகல் நேரம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தருக்கு ஆலயத்துல வந்து அவருக்கு சமூகத்துல வா காத்திருந்தியே. எனக்கு எத்தனை பேர்கிட்ட அந்த அனுபவம் இருக்கு? இரவு நேரம் குடும்பமாய் கர்த்தருடைய சமூகத்துல வாசம் பண்ணினியே, இரவு நேரம் குடும்பமாய் அவருடைய சமூகத்தில் அமைந்திருந்து ஜெபம் பண்ணினியே. இன்னைக்கு அந்த ஜெபம் எல்லாம் தகர்ந்து போயிட்டது. ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னைக்கு ஆவியானவர் உன் சத்துருவை உன் முகத்துக்கு முன்பாய் நிற்காதபடி நாம் துரத்தணும்னா என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய சமூகத்துல செம்மையானவனா இருக்கணும். அவன் செம்மையா இருப்பது என் சமூகத்துல வாசம் பண்ணுவதுதான், என் சமூகத்துல வாசம் பண்ணுவதுதான். அதிகாலையில் அவர்கள் சமூகத்தில் வாசம் பண்ணினாயே, மதியான அவர்கள் சமூகத்தில் வாசம் பண்ணினாயே, ஒவ்வொரு ஆராதனையில் அவருடைய சமூகத்தில் வாசம் பண்ணினாயே, இரவு நேரம் குடும்பமாய் அவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்தாயே. ஆலயத்தை சொல்லல, உன் தனிப்பட்ட வாழ்க்கையில ஜெபித்த பொழுது தேவ சமூகம் உனக்கு முன்பாய் வந்தது. எனக்கு அதெல்லாம் தகர்ந்து கிடக்கிற ஒன்னை பார்த்து சொல்லுகிறார், அவருக்கு பார்வையில செம்மையானவன் யார் என்று சொல்லுகிறார் என்றால் அவருடைய சமூகத்தில் வாசம் பண்ணுகிறவன், ஜெபிக்கிறவன், ஆராதிக்கிறவன், ஆண்டவரை தேடுகிறவன் தான். அவர் சொல்ல, என் பார்வையில செம்மையானவன்.